பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வலுக்கட்டாயமா பணி நீக்கம் செஞ்சுட்டு இருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கு. அமெரிக்காவுல இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் அதிரடியா பண்ண ஒரு விஷயத்துடைய தாக்கமா தான் இது இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ ட்ரம்ப் என்ன பண்ணாரு, எதனால பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் எல்லாத்தையுமே பணி நீக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா பல்வேறு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அடுத்தடுத்த நடவடிக்கைகள்னால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரூல் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய பல்கலைக்கழகங்களை வந்து சீர்திருத்த பணிகள் எல்லாம் செய்யணும். ஸோ அங்க வந்து ஒரு ரூல்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும், புதிய ரூல்ஸ்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும், நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதுல நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ளூட் ஆயிருந்தது. அதாவது மாணவர்களுடைய visa ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், இல்ல யூத எதிர்ப்பு அதுக்கான போராட்டங்கள்லாம் நடத்துறாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி வந்து இல்ல நாங்க இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து இவங்களுக்குள்ளேயே ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டு இருந்தது அப்படின்றதும் பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் இந்த ஒரு மோதல் போக்கு இருக்கக்கூடிய டைம்ல ட்ரம்ப் நிர்வாகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு கொடுக்கக்கூடிய வழங்கக்கூடிய நிதியை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த நிதியை நிறுத்துறது மூலியமா அவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமையிலும் இருந்தாங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மட்டும் கிடையாது, நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு செல்லக்கூடிய நிதியை வந்து அப்படியே டிராப் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரூபாய் மதிப்புல இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல பார்க்கப்படுது. ஸோ இதனால நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஒரு நார்மலான ரொட்டீன் செலவுகளை மேனேஜ் பண்றதுக்கும், இல்ல நிர்வாகம் ரீதியா நிறைய செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக இவங்க நிதி இல்லாம ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டும் இருந்திருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலையும் இதே ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதியும் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரலுமே வந்து கொலம்பியா நிறுவ கொலம்பியா பல்கலைக்கழகத்துக்கு கிடைக்கக்கூடிய நிதியை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல வந்து ரொம்ப நிலை மோசமாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அங்க நிதி இல்லாததுனால அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க முடியாத ஒரு நிலை போயிருக்கு. அதாவது சம்பளம் கொடுக்க முடியாம ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு சாதாரண ஊழியர்களை தாண்டி அங்க பேராசிரியரா ஒர்க் பண்ணக்கூடிய ப்ரொஃபசர்ஸ்க்கு முதற்கொண்டு சேலரி கொடுக்க முடியாம ஆஹ் இருந்ததுனால ஒரு பயங்கரமான நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இதனால அங்க வேலை செய்யற ஊழியர்கள் உட்பட ப்ரொஃபசர்ஸ் உட்பட கிட்டத்தட்ட நூத்தி எண்பது பேரை வந்து ஆஹ் இவங்க வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்கிறதா ஒரு பெரிய தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ இது மூலியமா பல்கலைக்கழகத்துல வந்து பேராசிரியர்கள் இல்லாத பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. மாணவர்களுடைய படிப்பு அப்படின்றது இன்னும் அதிக அளவுல பாதிக்கப்படுறதாகவும் இங்க பார்க்கப்படுது. நிதி இல்லாததுனால, நிதி பற்றாக்குறையினால இந்த ஆட்குறைப்பு ஒரு விஷயத்துல கொலம்பியா பல்கலைக்கழகம் ஈடுபட்டிருக்கிறதாகவும் பரபரப்பான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப்புடைய நிர்வாகத்தின் மீதியும் ஒரு வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஒரு நிதியை நிறுத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான விளைவுகள் என்னென்ன வரும் அப்படின்றத பத்தியுமே வந்து ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு தெரியும். சோ இது மட்டும் இல்லாம ட்ரம்ப்போடைய நிர்வாகம் வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை அக்செப்ட் பண்ணலைன்னா இவங்க ஒரு இப்படி ஒரு இது வைக்கிறாங்க, ஸோ இதை வந்து நிதி வந்து நிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகங்களுக்கும் தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னால இங்க பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய மாணவர்களாகத்தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கல்வி அப்படின்றது பாதிக்கப்படுது. ஏற்கனவே அமெரிக்காவில ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. visa எப்போ கேன்சல் செய்வாங்க, கிரீன் கார்டு இருந்தாலும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பதற்ற சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய நிதி நிறுத்துறதுனால பேராசிரியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யறதுனால மேலும் மாணவர்களுடைய பாதிப்பும் அவங்களுடைய மாணவர்களுடைய மனநிலை பாதிப்பு அப்படின்றதும் இன்னும் அதிகரிக்கிறது. சோ இந்த ஒரு நிலை அப்படின்றது எப்போ சரியாகும் அப்படின்றதும் வந்து இங்க கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லாம மற்ற பல்கலைக்கழகங்களும் இந்த ஆள்குறைப்பு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மொத்தமா மொத்தமா பாதிக்கப்படக்கூடிய ஒரு வா நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு ட்ரம்பா இருக்கட்டும், ட்ரம்ப் நிர்வாகமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் சார்பாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுத்தா மட்டும்தான் மாணவர்கள் இதுல இருந்து பாதிக்காம இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது, மாணவர்களுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படின்றதும் இங்க கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு.